அசோக்குக்கு சம்மன், செந்தில் பாலாஜி தம்பி அசோக்குக்கு சம்மன் கொடுக்குறாங்க கோர்ட்லேருந்து. அவங்க வந்து அது அங்கே தான் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. செந்தில் பாலாஜிக்கே தெரியும், அவர் வீட்டுக்கெல்லாம் வந்துட்டு போகிறாரு. ஆனால் இங்கேருந்து இவங்க இடி அமலாக்கத்துறை சம்மன் கொடுக்குறாங்க. அமலாக்கத்துறை கோர்ட்டில் சொல்லி கோர்ட்லேருந்து சம்மன் கொடுக்குறாங்க. அப்போ அவர் என்ன என்ன கூத்து நடக்க போகுது தெரியுமா? திருப்பி கோர்ட்டு வந்து போலீஸுக்கு சம்மனை கொடுத்து சர்வ் பண்ணுவோமா, போலீஸ் அவரை கண்டுபிடிக்க முடியவில்லைன்னு எழுதி கொடுப்பான். இடி வே இடி வேடிக்கை பார்ப்பான். அதான் நடக்க போகுது. அதனால் அசோக்குக்கு இதுதான் நடக்க போகுது. தேடுற மாதிரி தேடுவாங்க, அவர் அங்கே தான் வருவார், சம்மன் கொடுப்பாங்க, ஈடியும் இது பண்ணுவாங்க, ஈடியும் கைது பண்ண மாட்டாங்க. அதான் சொல்கிறல, ஈடிட்ட ஒரு வாரம் என்கிட்ட கொடுங்க வழக்கு, அசோக் எங்கே இருக்காருன்னு கண்டுபிடிச்சி கொடுக்குறேன். ஒரே ஒரு வாரம் நான் கேட்குற விஷயத்தை மட்டும் எடுத்து கொடுங்க. செய்ய மாட்டீங்களே, நீங்களும் முடிக்க மாட்டீங்க. அப்போ நீங்கள்லாம் துணையாக இருக்கீங்க. முந்நூறு கோடியில் வீடு கட்டியிருக்காரு, கைது பண்ண துப்பு இல்லை, அவரை கண்டுபிடிக்க துப்பு இல்லை. அது காரணம் வந்து டிஎம்காவுக்கு திமுகவுக்கு பி டீம் நீங்கள். அதனால தான் அவங்கள வந்து இது பண்ணிகிட்டு இருக்கீங்க, தேடிக்கிட்டு இருக்கீங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? தேடி அவரை கண்டுபிடிக்க முடியலைன்னா கோர்ட் அறிவிச்சிடும், ப்ரொக்ளைம்டு அஃபண்டர், தேடப்படும் குற்றவாளியை அறிவிச்சிருவாங்க. அதுதான் நடக்க போகுது. அதனால் தேடப்படும் குற்றவாளியாக அசோக்கை அறிவித்து விடுவார்கள். அவர் கரூரையே சுற்றி கொண்டிருப்பார், செந்தில் பாலாஜி வீட்டுக்குள்ளேயே கூட இருப்பார். ஆனால் இடி கோர்ட்டில் சொல்லி அவரை தேடப்படும் குற்றவாளியாக அறிவித்து அவர் மீதான வழக்கை அப்படியே முடிச்சிடலாம். ப்ரொக்ளைம்டு அஃபண்டர் ஒரு இதை ஒட்டிடுவாங்க, இவர் வந்து தேடப்படும் குற்றவாளி, அவ்வளோதான். அவர் அவர் பாட்டுக்கு அங்கேயே இருப்பார், அங்கேயே குடும்பம் நடத்துவார், முந்நூறு கோடி பங்களாலேயே இருப்பார். இதுதான் கேவலமான ஜனநாயகம் இந்த தமிழ்நாட்டில் அப்படிங்கிறது அடுத்த கட்ட கருத்து. அடுத்தது போலீஸ் என்கவுண்டரில் சுட்டிருக்காங்க இன்னைக்கு. அவன் யாருன்னா பல செயின் பறிப்புகளில் ஈடுபட்டவன். நான் காவல்துறையில் இருந்த அனுபவத்தில் சொல்கிறேன், என்கவுண்டர் செயின் ஸ்நாச்சிங் அக்யூஸ்டுக்கெல்லாம் பண்ணக்கூடாது. என்கவுண்டர் யாருக்கு போடுவாங்க தெரியுமா? தீவிரவாதிகளுக்கு போடுவாங்க. டெக்காய்ட்டின்னு இருக்குது, குழுக்களாக வந்து கொலை செய்கிறவங்கள போடுவாங்க. ஆனால் செயினை இருக்கிறவன் இது இவங்க இவங்களுக்கெல்லாம் என்கவுண்டர் போடுறது வழக்கம் இல்லை. ஆனால் அப்படி ஏன் போட்டாங்க அவங்க போட்டாங்கன்னா, நான் என்ன சொல்கிறேன், பவாரியா கேங்குன்னு ஒருத்தவங்க இருந்தாங்க முன்னாடி. ஸ்ரீபெரும்புதூரில் admk எம்எல்ஏ வீட்டு உள்ளே வந்து அவரை துப்பாக்கியால் சுட்டு கொள்ளையடித்தாங்க. ஆறு ஏழு பேர் கொண்ட குழு. அந்த ஆறு ஏழு பேர் சேர்ந்து பண்ணக்கூடிய குற்றங்கள் வந்து டெக்காய்ட்டின்னு சொல்லுவாங்க. அது மோசமான குற்றம். அதுவும் அவங்க வந்து ராஜஸ்தானை சேர்ந்தவர்கள், அதனால் வந்து கொலை பண்ணியிருக்கான், டெக்காய்ட்டு பண்ணியிருக்கான்னு சுட்டாங்க. அதுக்கடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் நாங்கள் எண்பதுகளில் நடந்தது. ஆந்திராவிலிருந்து ஸ்டூவர்ட்புரம்ங்கிற ஏரியாவிலேருந்து ஸ்டூவர்ட்புரம் டெக்காய்டிஸ் வருவாங்க. அவங்களும் கொலை பண்ணுவாங்க, பாலியல் பலாத்காரம் பண்ணுவாங்க. அவங்களும் என்கவுண்டரில் போட்டாங்க. ஆனால் அந்த செயின் இருக்கிறது இது இதுக்கெல்லாம் என்கவுண்டர் போட்டு சரித்திரமே இல்லை. அப்படி போட்டாலும் அது தப்பு. வெறும் செயின் அப்புறமா என்ன பண்ணுவீங்க நீங்கள்? செயின் இருக்கிறவனை பூரா சுட்டுட்டு போனீங்கன்னா என்ன அர்த்தம்? இது கரெக்டாக? அதனால் என்கவுண்டரில் ஒரு இது இருக்கணும். இப்போ என்ன நினைக்கிறாங்க, இவங்கெல்லாம் ஈரானியன் கிரிமினல், ஈரான்லேருந்து வராங்களாம், அதனால் வந்து செயினை ஒரு ரெண்டு மூணு சம்பவம் நடத்த உடனே சுட்டு விட்டாங்க. இதுவே வாடிக்கையாகிவிடக்கூடாது காவல்துறைக்கு. நீங்கள் இதை சுட்டது தப்பு, இதில் என்கவுண்டர் போடக்கூடாது. இதுக்கு முன்னாடி இருந்த உயர் அதிகாரிகளை கேட்டுக்கங்க, உங்களுக்கு இது வந்து என்கவுண்டரையே ஏற்றுக்கொள்ள முடியாது. இவங்களெல்லாம் பிடிச்ச தண்டனை தான் நீங்கள் வாங்கி கொடுக்கணும். சாதாரண குற்றங்களில் ஈடுபட்டவங்களுக்கு நீங்கள் என்கவுண்டர் போடக்கூடாது, அது காவல்துறையில் வழக்கம் இல்லை அப்படிங்கிறத இன்றைக்கி இருக்கிற காவல்துறை அதிகாரிகளுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இதையே வாடிக்கையாகி கொள்ளாதீர்கள் காவல்துறை அப்படிங்கிற விஷயத்தையும் அடுத்த கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறோம். அடுத்தது இந்த ஏவா வேலு ஒரு மீட்டிங்கில் பேசுகிறாரு, ஸ்டாலினையும் சேகர்பாபையும் வச்சுக்கிட்டு. முருகருக்கு எப்படி வீரபாகு கிடைத்தாரோ, ராமருக்கு எப்படி அனுமான் கிடைத்தாரோ, அது மாதிரி ஸ்டாலினுக்கு இவர் சேகர்பாபு கிடைச்சிருக்காங்க. மேடையில் மைக்கு கிடைச்சா எதை வேணாலும் பேசலாமா? யோசிங்க. மேடையில் மைக்கு கிடைச்சா எதை வேணாலும் பேசுவீங்களா? ஸ்டாலினும் முருகரும் ஒப்பிடுறீங்களா? ஊரையே கொள்ளையடித்து நாட்டையே கொள்ளையடித்து அநியாயம் அக்கிரமம் அவ்வளையும் பண்ணிக்கிட்டு இருக்கார். முருகர் யாரை கொள்வதற்காக பண்ணார்? சூரபத்மன்கிற அரக்கரை கொள்வதற்காக பண்ணார். வீரபாகுவை தளபதியாக கொண்டாந்து வீரபாகுவை தலைமையில் கொண்டு போய் அந்த சூரபத்மனை வதம் செய்வார் முருகர். இதுதான் சரித்திரம். அப்போ நீங்கள் வந்துக்கிட்டு stalin தானே சூரபத்மன், நாட்டை கொள்ளையடிக்கிறாரு, அரக்கத்தனமாக அரசியல் பண்ணுறாரு, அநியாய அக்கிரமங்களை வேடிக்கை பார்க்குறாரு. அப்போ சூரபத்மனான ஸ்டாலினை ஏவாவேலு வந்து முருகராக வந்து ஒப்பீடு எப்படி செய்கிறீங்க? stalin முருகராயிருமா? சரி, ஸ்டாலினும் முருகராக விடுங்க. வீரபாகு எவ்வளோ பெரிய ஆள், இவருக்கே முருகனுக்கே உதவி செய்வதற்காக வந்த தளபதி அவர். இவர் போய் அடியால் வச்சுக்கிட்டு அரசியல் பண்ணுற சேகர் பாபுவை போய் வீரபாகுன்னு சொன்னால் உங்களுக்கெல்லாம் என்ன என்ன என்னென்ன இது இருக்குது? உங்களுக்கு மனசாட்சிங்கிறது இல்லையா? வீரபாகுவும் இவரும் ஒன்றா? அதுவும் அனுமார் மாதிரியா? ராமருக்கு அனுமார் மாதிரி இவர் தான். அனுமாரை வந்து கடவுளாக கும்பிட்டுக்கிட்டு இருக்கான். இவர் வந்துக்கிட்டு ராமர் வந்து சீதையை கடத்திட்டு போன சீதையை அனுமான் வந்து மீட்டு கொடுப்பதற்காக போனார். கடத்தி போன சீதையை இவர் பொண்ணை கடத்திட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி கல்யாணம் பண்ணி காதல் திருமணம் பண்ணவங்களை கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு அடியாளுகளை வச்சு மிரட்டி பெண்மையின் பெண்மையின் இதையே கெடுத்தவரை அவருடைய பெண்ணை வந்துக்கிட்டு கொச்சப்படுத்தி இவரை பேசியிருக்காங்க. இவரும் அனுமார் ஒன்றா? அனுமார் எவ்வளோ பெரிய ஆள், அவ்வளோ பெரிய சனி பகவான்கிட்டருந்து க கஷ்டங்களை வந்து தப்பிக்கணுங்கிறவங்கள கூட அனுமாரை போய் கும்பிடுங்கம்பாங்க. சனி பகவானே அனுமாரை கும்பிட்டவங்களுக்கு இது கொடுப்பார். அப்படிப்பட்ட ஒரு கடவுளாக, இந்து கடவுளான அனுமாரை சேகர் பாபுவோட போய் ஒப்பிடுறதுன்னா நீங்கள்லாம் என்ன என்ன ஜென்மங்கள்னு தெரியல. ராமர் வந்து முருகரை வந்து இவரோட ஒப்பிடுறது, stalin ஓட. சூரபத்மனை பற்றி யாரையும் நீங்கள் அத்தனை பேரும் சூரபத்மனுங்களாச்சே. அதனால் கடவுள்களை இழிவுபடுத்தாதீங்க. உங்கள் ஈவேரா தான் செருப்பாடை வச்சு இழிவுபடுத்தினார். நீங்கள் வார்த்தைகள்னால் அநியாய அக்கிரமம் பண்ணுற அரசியல்வாதியை புறா அவர்களோடு ஒப்பிடுகிறீர்கள் அப்படிங்கிறது அடுத்த செய்தியாக பதிவிட.